வணக்கம் மாணவ செல்வங்களே, சென்ற வகுப்பில் நம்ம ஏறு தழுவுதல் முதல் பகுதி பார்த்தோம் இல்லையா? அதோட தொடர்ச்சியான இரண்டாவது பகுதி பார்த்துடலாம். சரியாம்மா? நம்ம ஏற்கனவே பார்த்த வகுப்பில் முதல் பகுதியில் என்னென்ன தலைப்புகள் நம்ம வந்து பார்த்தோம்னு சொல்லி ஒரு தடவை சொல்லிடுறேன். இலக்கியங்களில் ஏறு தழுவுதலும் தொல் சான்றுகளும் நம்ம வந்து பார்த்தோம். இந்த இரண்டாம் பகுதியில் நம்ம வந்து பார்க்கக்கூடிய தலைப்புகள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பண்பாட்டு அடையாளம், ஏறு தழுவுதலும் தமிழர் அறமும் நம் கடமை. இந்த மூணு தலைப்புகளையும் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். பண்பாட்டு அடையாளம். ஏறு தழுவுதல் முல்லை நிலத்து மக்களின் அடையாளத்தோடும் மருத நிலத்து வேளாண் குடிகளின் தொழில் உற்பத்தியோடும் பாலை நிலத்து மக்களின் தேவைக்கான போக்குவரத்து தொழிலோடும் பிணைந்தது. இதுவே வேளாண் உற்பத்தியின் பண்பாட்டு அடையாள நீட்சி அடைந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஏறு தழுவுதல் முல்லை நிலத்து மக்களின் அடையாளம். முல்லை நிலம் நம்ம வந்து பார்த்தோன்னா எதுனா மரமும் மரம் சார்ந்த இடமும். சரியாமா? அப்போது மரம் மரம் சார்ந்த இடத்துல மாடுகள் என்ன செய்து பயன்படுத்தப்பட்டது. அடுத்தது மருத நிலத்தில் பார்த்தீங்கன்னா வேளாண் குடிகளின் தொழில் உற்பத்தி. மருத நிலம் என்னது? வயலும் வயல் சார்ந்த இடமும். அப்போ அந்த தொழிலுக்கு வந்து பயன்படுத்தப்பட்டு உழவுக்கு வந்து பயன்படுத்தப்பட்டது என்னது? காளைகள். சரியா? பாலை நிலத்து மக்களின் தேவைக்கான போக்குவரத்து தொழிலோடும் பிணைந்தது. அப்போ போக்குவரத்துக்கு பாலை நிலத்தில் தேவையான போக்குவரத்துக்கு எது பயன்படுத்துறது? காளைகள் வந்து பயன்படுத்தப்பட்டுச்சு. இதுவே வேளாண் உற்பத்தியின் பண்பாட்டு அடையாளமாக நீட்சி அடைந்தது. அப்போது ஒவ்வொரு நிலத்தை சார்ந்த மக்களும் அந்தந்த தேவைக்கு ஏற்ப அதை வந்து பயன்படுத்துகிறாங்க. முக்கியமாக வேளாண் குடிகளுடைய பண்பாட்டு நீட்சியாக இது வந்து செயல்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏரில் பூட்டி உழவு செய்ய உதவிய காளை மாடுகள் ஏர் மாடுகள், எருதுகள், ஏறுகள் என்று அழைக்கப்பட்டன. ஏரில் பூட்டி உழவு செஞ்ச காளைகளை எப்படி அழைச்சாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏர் மாடுகள், எருதுகள், ஏறுகள் என்று அழைக்கப்பட்டன. தமிழக உழவர்கள் தங்களின் உழவு சார்ந்த கருவிகளோடு அறுவடைக்கு பெரிதும் துணை நின்ற மாடுகளை போற்றி மகிழ்விக்க ஏற்படுத்திய விழாவே மாட்டுப் பொங்கல். இப்போ மாட்டுப் பொங்கல் எதுக்காக வந்து நம்ம வந்து கொண்டாடுறோம்னு தெரியும். உழவருக்கு துணை நின்ற அந்த காளைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு விழாவாக நம்ம வந்து எடுக்கிறது தான் என்னது? மாட்டுப் பொங்கல். அப்போ அந்த விழா வந்து என்ன செய்வாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாடுகளை குளிப்பாட்டி பல வண்ணங்களில் பொட்டிட்டு மூக்கணாங்கயிறு, அந்த மூக்கில் கயிறு கோர்ப்பாங்க இல்லையா, அதுதான் மூக்கணாங்கயிறுன்னு சொல்கிறோம். கழுத்து கயிறு, கழுத்தில் கட்டக்கூடிய கயிறு. பிடி கயிறுனா அந்த மாட்டை பிடிக்கக்கூடிய கயிறு. அனைத்தையும் புதிதாக அணிவிப்பர். கொம்புகளை பிசிறு சீவி, கொம்பை வந்து நல்லா கூர்மைப்படுத்தி பிசிறு சீவி எண்ணெய் தடவி கழுத்து மணியாரம், பல வண்ணங்களை பயன்படுத்தக்கூடிய கயிறுகளை பின்னல் மாதிரி பின்னி கழுத்துக்கு மணியாரம் கட்டி வெள்ளை வேட்டியோ துண்டோ கழுத்தில் கட்டுவார். வேஷ்டியோ துண்டோ என்ன செஞ்சிருவாங்க, அதோட கழுத்தில் அழகுபடுத்துகிற. பின்னர் பூமாலை அணிவித்து பொங்கலிட்டு தம்மோடு உழைப்பில் ஈடுபட்ட மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதத்தில் தளிகை பொங்கலை ஊட்டிவிடுவார். பொங்கல் வச்சு என்ன செய்வாங்க, அந்த உழவுல பயன்படுத்த மாடுகளுக்கு அதை என்ன செய்வாங்க, தளிகை பொங்கல் அவங்க வச்ச பொங்கலை என்ன செஞ்சிருவாங்க, ஊட்டி விடுவாங்க. இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், மாட்டு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்கிறோம்.
இதன் தொடர்ச்சியாக வேளாண் குடிகளின் வாழ்வோடும் உழைப்போடும் பிணைந்து கிடந்த மாடுகளுடன் அவர்கள் விளையாடி மகிழும் மரபாக உருக்கொண்டதே ஏறு தழுவுதல். இப்போ ஏறு தழுவுதல் எப்படி உருவாகுச்சுன்னு பார்த்தோம் இல்லையா? ஏறு தழுவுதல்னா என்னது? அந்த உழவுக்கு பயன்பட்ட மாடுகளுக்கு, தன்னோட கூட இருந்த மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாக கொண்டாடுறது தான் மாட்டுப்பொங்கல். அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க? வீரம், அதோட வீரத்தை போற்றும் வகையில் என்ன செஞ்சாங்க? வேளாண் குடிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த மாடுகளில் பிணைந்து கிடந்த அவங்களோட சேர்ந்து அந்த மாடுகளோட சேர்ந்து மகிழ்ந்து விளையாடும் விழா தான் என்னது? ஏறு தழுவுதல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏறு தழுவுதல் தமிழகத்தின் வெவ்வேறு பகுதிகளில் வெவ்வேறு பெயர்களில் அழைப்பாங்க. இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு பெயரில் அழைக்கப்பட்டது. அது என்னென்ன பெயர்கள் அப்படின்றத பார்த்துடலாம். மாடு பிடித்தல், மாடு அணைதல், மாடு விடுதல், மஞ்சு விரட்டு, வேலி மஞ்சு விரட்டு, எருது கட்டி, காளை விரட்டு, ஏறு தழுவுதல், சல்லிக்கட்டு என பல பெயர்கள் அழைக்கப்பட்டன. அப்போ ஒவ்வொரு ஊர்களும் நடத்தப்பட ஒவ்வொரு பெயர்களில் வந்து அழைக்கப்பட்டுச்சு. இப்போ சல்லிக்கட்டுனா என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். சல்லிக்கட்டு பேச்சு வழக்கில் திரிபுற்று ஜல்லிக்கட்டு என அழைக்கப்பட்டது. சல்லி என்பது மாட்டின் கழுத்தில் கட்டப்படுகின்ற வளையத்தினை குறிக்கும். சல்லினா என்னது? மாட்டோட கழுத்தில் ஒரு வளையம் மாதிரி போட்டிருப்பாங்க, அதுக்கு பேர் தான் என்னது? சல்லின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சல்லி எப்படி ஆனதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புளியங்கொம்புனால வளையம் செஞ்சு காளைகளோட கழுத்தில் என்ன செஞ்சுருப்பாங்க? போட்டிருப்பாங்க. அதுதான் என்ன சொல்லுவோம்? சல்லி. காளையின் கழுத்தில் அணிவிக்கும் வழக்கம் தற்போது உள்ளது. அக்காலத்தில் புழங்கி கொண்டிருந்த சல்லி நாணயங்களை ஒரு விதமான நாணயங்கள் சல்லி நாணயங்கள் துணியில் முடிஞ்சு ஒரு குறிப்பிட்ட காசுகளை அந்த சல்லி நாணயங்களை துணியில் முடிஞ்சு அதை மாட்டோட கொம்பில் என்ன செஞ்சுருவாங்க? கட்டி விட்டுருவாங்க. அந்த மாடை யார் வந்து அடக்குறாங்களோ அந்த ஆளுக்கு என்ன செய்வாங்க? அந்த வந்து அந்த கொம்பில் அணிஞ்சிருக்கிற அந்த முடிச்சு என்ன செஞ்சிருவாங்க? பரிசாக கொடுப்பாங்க. சல்லி நாணயங்களை துணியில் முடிந்து மாட்டின் கொம்புகளில் கட்டி விடுவர் பழக்கம் இருந்தது. மாட்டை தழுவும் வீரருக்கு அந்த பண முடிப்பு என்ன செஞ்சது? சொந்தமானுச்சு. இப்போ ஏறு தழுவுதலும் தமிழருடைய அறம். மேலை நாடுகளில் குறிப்பாக தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்டிருக்கும் ஸ்பெயின் நாட்டில் காளை கொன்று அடக்குபவனே வீரனாக கருதப்படுவான். இப்போ நம்ம தமிழகத்தில் செய்யக்கூடிய ஏறு தழுவுதல்ல அந்த மாதிரி என்ன செய்ய மாட்டாங்க? காளையை துன்புறுத்தி கொல்ல மாட்டாங்க. அங்கே என்ன செய்வாங்க? அவ்விளையாட்டில் ஆயுதங்களை பயன்படுத்துவதும் உண்டு. நம்ம தமிழ்நாட்டில் விளையாடக்கூட விளையாட்டில் ஆயுதங்கள் என்ன செய்யறது? பயன்படுத்துறது கிடையாது. ஒரு வீர விளையாட்டாக போற்றப்பட்டுச்சு. காளை அடக்கும் வீரன் வென்றாலும் தோற்றாலும் ஆட்டத்தின் முடிவில் அந்த காளை சில நாட்டு விளையாட்டுகளில் கொல்லப்படுவதும் உண்டு. நம்ம ஊரில் நம்ம நாட்டில் வந்து நடக்கக்கூடிய விழாவில் காளைகளை எந்தவித ஆயுதத்தையும் என்ன செய்யக்கூடாது? பயன்படுத்தக்கூடாது. காளைகள் என்ன கிடையாது? கொல்லப்படுவது கிடையாது. ஆனால் மேலை நாடுகளை ஸ்பெயின் மாதிரி மற்ற நாடுகள் என்ன செய்கிறாங்க? காளைகள் வந்து வென்றாலும் தோற்றாலும் அந்த ஆட்டத்தோட முடிவில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காளைகள் என்ன செஞ்சிருவாங்க? கொன்றுவாங்க.
மேலை நாடுகளில் ஆண்டு முழுவதும் நடத்தப்படும் காளை விளையாட்டு மனிதனுள் ஒளிந்திருக்கும் வன்மத்தையும் போர் வெறியையும் வெளிப்படுத்துவது போல் இருக்கிறது. அப்போ அந்த மாடுகள் மேலே இரக்கமே இல்லாமல் அதை வந்து கொஞ்சம் குவிக்கிறது மனசுக்குள்ள உள்ள ஒரு வெறியை வெளிப்படுத்துகிற ஒரு செயலாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க, குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நடைபெறும் ஏறு தழுவுதலில் காளை அடக்குபவர்கள் எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்தக்கூடாது. முதல் விதிமுறை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காளைகளை அடக்க போகிறவங்க எந்தவித ஆயுதத்தையும் என்ன செய்ய மாட்டாங்க, கையில் எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. அவங்களுடைய வீரம் மட்டும்தான் அவங்களுடைய முழு ஆயுதம். நிகழ்வின் தொடக்கத்திலும் முடிவிலும் காளைகளுக்கு வழிபாடு செய்வர். எவராலும் அடக்க முடியாத காளைகளும் உண்டு. எனவே காளைகளும் வெற்றி பெற்றதாக கருதப்படும். அப்போ அந்த ஆட்டத்தோட அந்த ஏறு தழுவுதல் போட்டியோட தொடக்கத்திலையும் முடிவுலையும் காளைகளுக்கு என்ன செஞ்சிருவாங்க, மாலை அணிவிச்சு மரியாதையெல்லாம் செலுத்துவாங்க, ஆரத்தி எடுத்து மரியாதையை செலுத்துவாங்க. ஆனால் அதில் வந்து வெற்றி பெறக்கூடிய காளைகளும் உண்டு. யாராலையும் வெல்ல முடியாத காளைகளுக்கு என்ன செஞ்சிருவாங்க, மாலை அணிவிச்சு அந்த காளைகள் வெற்றி பெற்றதாக என்ன செய்து கருதப்படுது. அன்பையும் வீரத்தையும் ஒரு சேர வளர்த்தெடுக்கும் இவ்விளையாட்டு காளையை அரவணைத்து அடக்குபவனே வீரனாக கருதப்படுவார். இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விழாக்களில் வந்து காளைகள் என்ன செய்ய கிடையாது, கொல்லப்பட போகிறது கிடையாது. எந்தவித ஆயுதத்தையும் என்ன செய்ய மாட்டோம், நம்ம வந்து பயன்படுத்த மாட்டோம். வீரம் ஒன்று தான் நம்மளுடைய ஆயுதம். இதில் வெற்றி பெற்றவங்க தான் என்ன செஞ்சுவாங்க, காளையை அரவணைத்து அடக்குபவரே வீரராக என்ன செஞ்சுறாங்க, கருதப்படுறாங்க. அடுத்தது நம்மளுடைய கடமை என்னன்னு சொல்லி பார்த்துறோம். தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாக விளங்கும் ஏறு தழுவுதல் 2000 ஆண்டு காலம் தொன்மை. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நம் முன்னோர்கள் அதை என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு பின்பற்றி வந்து கொண்டிருக்கிறாங்க. பண்டைய வீர உணர்வை நினைவூட்டும் ஏறு தழுவுதல் விலங்குகளை முன்னிலைப்படுத்தும் வழிபாட்டையும் இயற்கை வேளாண்மையும் வலியுறுத்தி பண்பாட்டு குறியீடாகும். அப்போ நம்ம இந்த காளைகள் எதற்கெல்லாம் பயன்படுது, வீர உணர்வை வெளிப்படுத்துறதுக்கு பயன்படுது, ஏறு தழுவுதலுக்கு, அடுத்தது வழிபாடு, இயற்கை வேளாண்மை எல்லாத்துக்குமே என்ன செய்யுது, இந்த காளைகள் வந்து பயன்படுது. அதனால நம் முன்னோர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இத்தகைய பண்பாட்டு கூறுகளை பேணி காப்பது நம்ம ஒவ்வொருவரின் கடமை. அந்த முன்னோர்கள் எப்படி அந்த மாட்டுக்கு வழி வழியாக அதை வந்து ஏறு தழுவுதல் முறையில் ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெயரில் அழைக்கப்பட்டு அதை வழி வழியாக கொண்டு வர்றாங்களோ அதே போல் நம்மளும் அந்த மாடுகளை என்னது பேணி காத்து இதே மாதிரி நம்ம முன்னோர்கள் பின்பற்றிய பண்பாட்டு கூறுகளை பேணி காத்து நம்ம என்ன செய்யணும், அதன்படி வழி நடக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் என்னது ஏறு தழுவுதல். நம்ம 4 தலைப்புகள் வந்து பார்த்துருக்கோம். இலக்கியங்களில் ஏறு தழுவுதல், தொல் சான்றுகள், பண்பாட்டு அடையாளம், ஏறு தழுவுதலும் தமிழர் அறமும், நம் கடமை, நம்ம செய்யக்கூடிய கடமைகள். சரிம்மா, இப்போ நம்ம வந்து ஏறு தழுவுதல் பாடம் வந்து தெளிவாக விளக்கமாக உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி மாணவர்களே.